ஆன்மீகத்தின் வழி நடக்கும் அன்பு சொந்தங்களான மகர ராசிக்கு வணக்கங்க மகரம் அப்படின்னாவே நிதானத்தோடு செயல்படுவீங்க நினைச்சது எல்லாமே தான் எதுக்குமே அவசரப்பட மாட்டாங்க ஒரு விஷயத்த வந்து மத்தவங்க ரொம்ப வியப்பா பேசுறாங்க அப்படின்னாக்க அத வந்து இவங்க சாதாரணமா பார்க்க தான் இருக்கிறத வச்சு சிறப்பா வாழலாம் பெருசா எதுக்கும் ஆசைப்பட மாட்டாங்க சுயநலமும் கிடையாது பொதுநலமா வாழக்கூடியவங்க எல்லாருக்கும் ஓடி ஓடி உதவி செய்யக்கூடியவங்க ஒரு நாளும் ஓஞ்சு போகாத உழைப்புக்கு சொந்தக்காரங்க மகரம் அப்படின்னாவே மழையளவு பிரச்சனையை கூட பனியளவு அளவுதான் பார்ப்பாங்க பரவாயில்லை நான் இப்ப பண்றதுக்கான வழி என்னவோ நான் நிறுத்தி நிதானிச்சு யோசிக்கணுமே தவிர்த்து அவசரப்படக்கூடாது பயப்படக்கூடாது பதட்டப்படக்கூடாது இதுதான் மகரத்துடைய குணாதிசயம் இதுதான் இதனாலேயே மற்றவங்க இவங்களை வந்து எப்படி எப்படியாச்சும் கவுத்தரலான்னு யோசிச்சா கூட அவங்களுக்கு தான் பல்பு ஏன்னா இவங்க வந்து மத்தவங்களை போல எதுக்குமே ஆசைப்படுறது இல்ல இருந்தாலும் கவலைப்பட மாட்டாங்க இல்லனாலும் கவலைப்பட மாட்டாங்க சந்தோஷத்தையும் சரி துக்கத்தையும் சரி ஒரே மாதிரி பாக்குறதுனாலதான் இது நாள் வரைக்கும் யார்கிட்டயுமே நம்ம கை கட்டி நின்னதில்லைங்க கை கட்டி நின்னதில்ல உதவின்னு போய் என்னைக்குமே ஒருத்தவங்க வீட்டு கதவை தட்டினது இல்ல ஒத்த பைசா இல்லனாலும் பரவாயில்ல ஈர துணியை இறுக்கி கட்டிக்கிட்டு படுப்போம் யார்கிட்டையும் உதவின்னு போயிட்டு நிக்க கூடாது ஆனா அதே சமயத்துல நம்ம கிட்ட யாராவது உதவின்னு கேட்டு வந்தா கூட நமக்கு இருக்குதோ இல்லையோ அவங்களுக்கு உதவி செய்யணும் இந்த தாராள குணம் தான் மகர ராசிக்காரங்க சொல்ல போனா தேவர்களுக்கு இணையான குணநலம் கொண்டவங்க ஏன்னா சனீஸ்வர பகவானை ராசி அதிபதியாக கொண்டவங்க நல்லது மட்டுமே ஃபாலோ பண்ணுவாங்க கெட்டதுன்னு தெரிஞ்சா மூஞ்சில அடிச்ச மாதிரி தூக்கி எரிஞ்சிட்டு வந்துட்டே இருப்பாங்க இல்லையா நம்ம சொல்றது ஏதாவது தப்பு இருந்தாக்கா மகர ராசிக்காரங்க கமெண்ட் பாக்ஸ்ல பதிவிடுங்க நம்ம சொல்றது கரெக்டான குணாதிசயம் தான் இதனாலயே பெருசா யாரும் உங்ககிட்ட ஃப்ரெண்ட்ஸா இருக்க மாட்டாங்க குறிப்பா உங்ககிட்ட யாராவது தப்பு தண்டா பண்றாங்க பழக்க வழக்கமே இருக்காது சொந்தமா இருக்கட்டும் பந்தமா இருக்கட்டும் அதே மாதிரி இந்த போன் எடுத்து பல வளனு பேசுறது அங்க இங்க போய் ஊர் சுத்துறது இந்த மாதிரி வேலையெல்லாம் இவங்க பார்க்கவே மாட்டாங்க மகர ராசிக்காரங்களை கல்யாணம் பண்றவங்களா இருந்தாலும் சரி மகர பண்றவங்களா இருந்தாலும் சரி அதுல இவங்க எதுவுமே பண்ணாதீங்க உங்களுக்கு அந்த மாதிரியான காதல் உணர்வுகள் காதல் ஈடுபாடு இருந்துச்சுனாக்க மகர ராசிக்காரர்கள் அதுக்கு வந்து ஒத்து வர மாட்டாங்க அன்பா இருப்பாங்க உங்களுக்கு தேவைங்கிறத பண்ணி கொடுப்பாங்க பட் மத்தவங்களை மாதிரி ஓவரால் லவ்ல வந்து எக்ஸ்பிரஸ் பண்ண தெரியாதுங்க படபடன்னு பேசுவாங்க ஆனா மனசுல ஒரு துளி அளவு கூட சஞ்சலம் இருக்காது தப்பு தண்டா இருக்காது இப்படிப்பட்ட மகர ராசிக்காரர்களுக்கு இன்னும் தெளிவா சொல்லணும்னா அந்த தேவர்களுக்கு இணையான குணாதிசயங்கள் கொண்டவங்கதான் உங்களை பொறுத்த வரைக்கும் தலைப்ப பார்த்திருப்பீங்க சித்திரை மாதம் பதினைந்தாம் தேதிக்கு பிறகு மினல வைக்கக்கூடிய பத்து யோகம் மகரத்திற்கு இந்த ஒரு சில நாட்களை மட்டும் அழகா கடந்துக்கிட்டீங்கன்னா உங்க வாழ்க்கையே மாறப்போகுதுங்க வெற்றி நிச்சயம் அந்த வெற்றிக்கான வழியை நம்ம தேடி போறதுக்கு முன்னாடி எல்லாம் வல்ல அந்த சிவபெருமானை வணங்கி இந்த வீடியோ பதிவை தொடங்கலாங்க உங்களுக்கான பலன்களை சொல்றதுக்கு முன்னாடி இவருடைய அனுகிரகம் இல்லாட்டி நான் இந்த வீடியோ பதிவை தொடங்கவும் முடியாது முடிக்கவும் முடியாது அதே மாதிரி தாங்க மகர ராசிக்காரங்களே நீங்களும் சிவபெருமான மனசார நினைச்சுக்கிட்டு இந்த வீடியோ பதிவை தொடர்ந்து பாருங்க நல்லதொரு எதிர்காலத்திற்கான வழி பிறக்கும் பிறக்க வைப்பதும் அவனே சிறக்க வைப்பதும் அவனே துறக்க வைப்பதும் அவனே பிறப்பு அறுப்பதும் அவனே மரத்தல் ஆகாது மனமே மறையோனை நினை தினமே என்னமா ஏதோ வேகமா சொல்றீங்க அப்படின்னா ஒண்ணும் இல்லைங்க எல்லாம் சிவமயம் அப்படின்னு சொன்னாங்க இத மட்டும் மனசுல வச்சுக்கோங்க அறமல்ல சிவம் அன்பே சிவம் அறிவல்ல சிவம் உணர்வே சிவம் பணிவல்ல சிவம் துணிவே சிவம் ஓம் நமச்சிவாய இந்த மந்திரத்தை நீங்க சொல்ல வேணாங்க எதையுமே சொல்ல வேணாம் ஓம் நமச்சிவாய இந்த மந்திர சொல்ல அந்த சிவபெருமான மனசுல நினைச்சுக்கிட்டு ஆக்கவும் தெரியும் அவருக்கு அழிக்கவும் தெரியும் நான் பர்ற கஷ்டம் மட்டும் உங்களுக்கு தெரியாம போச்சா சிவபெருமானே என்னுடைய கஷ்டத்தை போக்கி அருள் புரிய அப்படின்னு மனசார வேண்டுங்க அவருடைய பார்வை உங்களுக்கு பலன் கொடுக்கும் அவருடைய உங்களுக்கு அரவணைப்பை கொடுக்கும் நினைச்சது நடக்கும் நினைக்கிறது எல்லாமே நடக்கும் எல்லாம் சிவமயம் சரிங்க இப்ப இந்த வீடியோ பதிவு எதற்கு உங்களுக்கான பலன் எப்படி அமைய போகுது அந்த பத்து யோகம் என்ன அப்படிங்கிறத இப்ப தெளிவா பார்க்கலாங்க இப்போ மகர ராசி மகர ராசியில இரண்டாம் பாதம் மூன்றாம் பாதம் நான்காம் பாதம் திருவோண நட்சத்திரம் அவிட்ட நட்சத்திரம் ஒன்றாம் பாதம் இரண்டாம் பாதம் உங்களுக்கு எல்லாருக்குமே நம்ம சொல்லக்கூடியது வந்து பொது பலன்கள் நூத்துக்கு எண்பது சதவீதம் பொது பலன்கள் நம்ம சொல்றது தாங்க பழிக்கும் மீதி இருக்கக்கூடிய இருபது சதவீதம் தான் உங்களுடைய தனிப்பட்ட பிறப்பு ஜாதகத்தை பொறுத்து மாற்றத்தை கொடுக்கும் சோ உங்களுக்கான பலன்கள் நம்ம எப்படி சொல்றோம்னா மகர ராசியில இருக்கக்கூடிய கிரக நிலை அதே மாதிரி இந்த காலகட்டத்துல எந்தெந்த கிரகங்கள் மாற்றமாகறாங்க அதை பொறுத்து உங்களுக்கு பலன் சொல்ல முடியும் அந்த வகையில உங்க ராசியில கிரக நிலைன்னு பார்த்தோம்னா தன வாக்கு குடும்பஸ்தானத்தை பொறுத்த வரைக்கும் புதன் பகவானும் உங்களுடைய அதி பதி சனீஸ்வர பகவான் கூட கூட்டணியில இருக்காங்க தைரிய வீரியஸ்தான பாம்பு கிரகமான ராகு பகவானும் அவர் கூடவே உச்சபட்ச வாழ்க்கையை தரக்கூடிய தலைவன் அவர் வந்து எப்படி இருக்காருனா வக்ரகதியில இருக்காருங்க அவர் கூடயே நவ கிரகங்களுடைய முதல்வன் சொல்லக்கூடிய சூரிய பகவானும் இவங்க மூணு பேரும் கூட்டணியில தைரிய வீரிய ஸ்தானத்துல வளம் வராங்க அடுத்து சுகஸ்தானத்தை பொறுத்த வரைக்கும் சந்திர பகவானும் பஞ்சமஸ்தானத்தை பொறுத்த வரைக்கும் குரு பகவானும் ரண ருண ரோகஸ்தானத்தை பொறுத்த வரைக்கும் பூமிக்காரகன்னு சொல்லக்கூடிய செவ்வாய் பகவானும் பாக்கியஸ்தானத்தை பொறுத்த வரைக்கும் இன்னொரு பாம்பு கிரகமான கேது பகவானும் வளம் வராங்க இதை அடுத்து இந்த காலகட்டத்துல கிரகம் மாற்றம் அப்படின்னு பார்த்தோம்னா செவ்வாய் பகவான் ரண ருண இருந்து ரோகஸ்தானத்திலிருந்து ஸ்தானத்துக்கு மாற்றம் ஆயிட்டாருங்க அதே மாதிரி புதன் பகவான் தன வாக்கு குடும்பஸ்தானத்திலிருந்து தைரிய வீரிய ஸ்தானத்துக்கு மாறிட்டார் அடுத்ததா சூரிய பகவானும் தைரிய வீரிய ஸ்தானத்திலிருந்து சுகஸ்தானத்துக்கு மாற்றத்தை கொடுத்துட்டாங்க அதுக்கப்புறம் பாம்பு கிரகங்களான ராகுவும் கேதுவும் மாற்றத்தை கொடுக்க போறாங்க ஒரே நாள்ல அதாவது ராகு பகவானை பொறுத்த வரைக்கும் தைரிய வீரிய ஸ்தானத்திலிருந்து தன வாக்கு குடும்பஸ்தானத்துக்கும் கேது பகவான் பாக்கியஸ்தானத்திலிருந்து அஷ்டமஸ்தானத்துக்கும் மாற்றத்தை கொடுக்க போறாங்க இது எல்லாத்தையும் தாண்டி புதன் பகவான் தைரிய வீரிய சுக ஸ்தானத்துக்கு மாற்றத்தை தரப்போறார் இதனால எப்பவுமே எந்த ஒரு விஷயத்தையுமே பதட்டப்படாம நிறுத்தி நிதானிச்சு யோசிச்சு முடிவெடுக்க கூடிய இந்த மகர ராசிக்காரர்களுக்கு பத்து யோகங்கள் நடக்க போகுதுன்னு சொன்னேன் இல்லையா அத லிஸ்ட் போட்ட மாதிரி சொல்றேங்க நீங்க நல்லா தெரிஞ்சுக்கோங்க முதல் யோகம் என்ன தெரியுமா நன்மைகளை மட்டுமே கிடைக்கக்கூடிய காலகட்டம் இரண்டாவது யோகம் எடுத்த காரியங்கள் எல்லாமே கைகூடும் அதுவும் சாதகமா நீங்க நினைச்சதை விட பல மடங்கு நன்மைகளை கொடுக்கும் மூன்றாவது பணப்புழக்கம் அதிகமாக போகுது உங்களுடைய சேமிப்பு பல டிஜிட்ல உயரக்கூடிய அளவுக்கு உயரப்போகுதுன்னு வச்சுக்கோங்களேன் திடீர் அதிர்ஷ்டத்துல பணம் அப்படிங்கறது பல வழிகள்ல உங்களை வந்து சேரப்போகுது நான்காவது விஷயம் உங்களுடைய மதிப்பும் மரியாதையும் ரொம்ப சிறப்பா இருக்கும் குடும்பத்திலையும் சரி உற்றார் உறவுக்காரர்கள் வழியிலையும் சரி நட்பு ரீதியாவும் சரி தொழில் ரீதியாகவும் சரி ரொம்ப மதிப்பு மிக்கவங்களாக வளம் பெற போறீங்க ஐந்தாவது விஷயம் தாயாருடைய உடல் நலம் ரொம்ப இருக்க போகுது அதாவது ஆரோக்கிய பிரச்சனை முழுவதுமாக சரியாக போகுது குடும்பத்திலும் சரி உங்களுடைய ஆரோக்கியமும் சரி சிறப்பா இருக்க போகுது அடுத்து ஆறாவது யோகம் கோர்ட் கேஸ் வழக்கு விவகாரங்கள் உங்களுடைய மனசு விருப்பப்படியா வெற்றிகளை கிடைக்க வைக்கும் ஏழாவது யோகம் உத்தியோகத்துல இருக்கவங்க தனியார் துறையோ அரசாங்கத்துறையோ சின்னவங்களோ பெரியவங்களோ ஏதோ தொழில் பண்றீங்களோ இல்ல ஒருத்தர் கீழே கை நீட்டி சம்பளம் வாங்கக்கூடிய கூலி வேலை செய்தாலும் சரி பதவி உயர்வு கிடைக்கும் சம்பள உயர்வு கிடைக்கும் பிற இடங்களுக்கு மாற்றம் கிடைத்தாலும் அது உங்களுக்கு சாதகம் தான் அடுத்து எட்டாவது யோகம் உங்க மேல எல்லாருக்குமே நம்பிக்கை உயரப்போகுது உங்களுடைய கோரிக்கைகள் ஒவ்வொன்றா நிறைவேற போகுது வேலை இல்லாதவங்களுக்கு முயற்சி பண்ணுங்க நல்ல வேலை கிடைக்கும் அடுத்து எட்டாவது யோகம் தொழில் பண்றீங்க ஆண்களோ பெண்களோ சரி கடந்த காலங்கள்ல மனசுல இருந்த சஞ்சலங்கள் மாறி நம்பிக்கை ஒளி பிறக்கும் புதிய சந்தை வாய்ப்புகளை முன்னேற்றத்தை பார்க்க போறீங்க குறிப்பா பால் பண்ணை அதிபர்களா தகுந்த முன்னேற்றத்தை பெற போறீங்க அடுத்து ஒன்பதாவது யோகம் பெண்களை பொறுத்த வரைக்கும் நீண்ட நாட்களாக பாக்கியம் இல்லாதவங்க அதாவது குழந்தை பாக்கியத்துக்காக ஏங்கிட்டு இருந்தீங்க கோயில் கோயில்னு சுத்திட்டு நீங்க நிறைய டாக்டர்ஸ பார்த்து சிகிச்சை மேல சிகிச்சை பார்த்தாச்சு ஒரு வாய்ப்பும் இல்லாம இருந்தவங்களுக்கு தெய்வ அனுகூலத்தினால குழந்தை பாக்கியம் கட்டாயம் கிட்டுங்க அடுத்ததான் வாழ்க்கை துணையும் உங்ககிட்ட அன்பா இருப்பாங்க பிற மொழி பேசுறவங்க கூட உங்களுக்கு உதவி செய்வாங்க அடுத்து பத்தாவது யோகம் கலை துறையில இருக்கவங்க ஒப்பனையாளர்களா இருக்கீங்க ஆடை வடிவமைப்பாளர்களா இருக்கீங்க பாடல் சம்பந்தப்பட்டவங்களா இருக்கீங்க நடன கலைஞர்களா இருக்கீங்க இந்த மாதிரி எந்த துறைகள்ல இருந்தாலும் சரிங்க நல்ல முன்னேற்றத்தை காண போறீங்க இதுவரைக்கும் நீங்க பட்ட கஷ்டங்கள் எல்லாமே விலகி நன்மைகள் மட்டுமே நடக்க போகுது இதை தாண்டி அரசியல்ல இருக்கீங்க பொது வாழ்க்கையில இருக்கீங்க நீங்க நினைச்சது எல்லாத்தையுமே சாதிச்சு கூடிய காலகட்டங்க நீங்க இழந்த பதவி நல்ல பேர் மீண்டும் கிடைக்க போகுது ஆனா எந்த ஒரு விஷயத்தையுமே எந்த ஒரு முடிவையுமே அவசரப்படாம நிதானமா எடுக்கணும் ஓகேங்களா அடுத்து மாணவர்களை பொறுத்த வரைக்கும் தொழில்நுட்ப பயிற்சி படிப்புல தகுந்த அக்கறை செலுத்தீங்கன்னாக்கா தேர்ச்சி பெறுவீங்க நண்பர்களுடைய விஷயத்துல குடும்ப ரீதியா தகுந்த ஒத்துழைப்பு கொடுப்பாங்க சமூக சேவையில அதிகம் ஆர்வம் உண்டாகுங்க விவசாய துறைகளை பொறுத்த வரைக்கும் நல்ல முன்னேற்றம் இருக்கும் நீங்க எதிர்பார்த்ததை விட கூடுதல் லாபம் கிடைக்கும் குறிப்பிட்டு சொல்லணும்னாக்க இந்த விசுவா வசு வருடத்துல பிறந்திருக்க கூடிய மட்டுமே நடக்கக்கூடிய மாதம் உங்களுடைய மனசுல இருந்த குழப்பங்கள் விலகி தெளிவை தரக்கூடிய காலகட்டம் ஒரு தெளிவான முடிவெடுப்பீங்க தடுமாற்றம் விலகுது உங்களுடைய எண்ணங்கள் எல்லாமே பழிக்க போகுது இந்த நேரம் காலம் சாதகமா இருந்தாலும் மக ராசி எக்க அரணத்தை கொண்டும் ஒரு மூணாவது மனுஷனை நம்பவே கூடாதுங்க மூணாவது மனுஷனை பேச்சு சுத்தமா கேட்கவே கூடாது கண்மூடித்தனமா நம்பினதுனாலதான் இப்ப நீங்க இவ்வளவு கஷ்டப்பட்டு இருக்கீங்க சரிங்களா அதை சுத்தமா செய்யவே கூடாது வியாபாரத்தை பொறுத்த வரைக்கும் அகலக்கால் வைக்க கூடாது பணம் சம்பந்தப்பட்ட விஷயத்துல கவனமா இருக்கணும் ஆனா பண வரவு தாராளமா தான் இருக்கு வாழ்க்கை துணை உங்ககிட்ட சந்தோஷமா நடந்துப்பாங்க முன்கோபத்தை குறைச்சுக்கோங்க வியாபாரத்துல அனுசரணையோடு நடந்துகிட்டீங்கன்னா வியாபாரம் பெருகும் பண இழப்போ பொருள் இறப்போ ஏற்படக்கூடாதுன்னு நினைச்சீங்கன்னா எல்லா விஷயத்திலயும் எச்சரிக்கையா இருக்கணும் இது எல்லாத்துக்கும் பொருந்துங்க மகர ராசிக்காரங்க சித்திரை மாதம்ங்கிறது உங்களுக்கு சிறப்பா இருக்கிறதுக்கு ஒரு தெய்வத்துடைய அனுகிரகத்தை கெட்டியா பிடிச்சுக்கணும்னு சொல்லியிருக்கேன் அது என்னன்னா நரசிம்மர் வழிபாடு உங்களுக்கு நன்மையை கொடுக்கும் மகரம் இந்த காலகட்டத்துல என்ன நினைச்சிருக்கோம் அறியும் சிவனும் ஒண்ணு அறி அறியாதவன் வாயில மண்ணுங்கிற மாதிரி மகரம் அரியும் சிவனையும் கெட்டியா பிடிச்சுக்கணும் சோ இப்ப வரைக்கும் பார்த்தது மகர ராசிகளுக்கு இந்த காலகட்டத்துல எந்த அளவுக்கு பொதுப்படியா சாதகமான பலன்களை அதிர்ஷ்டம் பலன்களை கொடுத்திருக்குங்கிறத பார்த்திருக்கோம் இப்ப தனிப்பட்ட முறையில மகர ராசியில இருக்கக்கூடிய ஒவ்வொரு நட்சத்திரத்துக்கும் இந்த சித்திரை மாதம் பதினைந்தாம் தேதிக்கு பிறகு எப்படிப்பட்ட பலன்களை கொடுக்க போகுது உத்ராட நட்சத்திரம் இரண்டாம் பாதம் மூன்றாம் பாதம் நான்காம் பாதம் எடுக்கக்கூடிய முயற்சிகள் எல்லாமே வெற்றி இந்த காலகட்டத்தில் உங்களுக்கு வெற்றியை தரக்கூடிய காலகட்டம் சுகஸ்தானத்துல சஞ்சாரம் பண்ணக்கூடிய சூரியனால உடல் ஆரோக்கியத்திலிருந்து சங்கடங்கள் மறையுது மறைமுக எதிர்ப்புகளால இருந்த நெருக்கடிகள் விலகுது இதுவரைக்கும் தடைப்பட்ட வேலை தாமதப்பட்ட வேலை இப்ப வேகமா செஞ்சு முடிச்சுக்க போறீங்க அதே மாதிரி லாபஸ்தானத்துல சஞ்சாரம் பண்ணக்கூடிய ராகு வரவை அதிகரிச்சு சரி செஞ்சு தொழில் வியாபாரத்துல முன்னேற்றம் அடைய போறீங்க பணியாளர்களை பொறுத்த வரைக்கும் தனியார் துறையோ அரசாங்கத்துறையோ ஒருத்தர் கீழே கை நீட்டி சம்பளம் வாங்கக்கூடிய யாரா இருந்தாலும் சரிங்க முன்னேற்றம் உண்டு ஆனா உங்க வேலையில மட்டும் எப்பவுமே கவனமா இருக்கணும் இவருக்கு அடுத்தபடியா சுக்கர பகவான் உங்களுக்கு சஞ்சாரம் பண்றதுனால எதிர்பார்த்த வரவிற்கு கிடைக்குங்க கணவன் மனைவிக்கிடையே இணக்கம் இருக்க போகுது அதே நேரத்துல குடும்ப ஸ்தானத்துல சனி சஞ்சரிப்புறதுனால ராகுவுடன் சேருவதனால குடும்பத்துல சின்ன சின்ன பிரச்சனைகள் இருக்கிறதுக்கு வாய்ப்பு இருக்கு அதை வந்து கொஞ்சம் பார்த்துக்கோங்க பணப்புழக்கம் பாதிப்பு கிடையாதுங்க கொடுக்கல் வாங்கல உஷாரா இருக்கணும் அதே மாதிரி வரவு செலவுலையும் கவனமா இருக்கணும் வார்த்தைகள் வந்து பார்த்து ஏன்னா அதனால பிரச்சனைகள் உண்டாகிறதுக்கு வாய்ப்பு இருக்கு அதனால பேச்சுக்கள் ரொம்ப கவனமா இருக்கணும் எந்த மாதிரியான வார்த்தைகளை பயன்படுத்தணுங்கிறதுல ரொம்ப கவனமா இருக்கணும் அதே மாதிரி சப்தமஸ்தானத்துல சஞ்சாரம் பண்ணக்கூடிய செவ்வாயும் கொஞ்சம் உங்களுக்கு நெருக்கடியை கொடுப்பாரு ஆனா தேவையில்லாத விஷயங்களை தலையிடாம இருங்க இதை மட்டும் செஞ்சுட்டாவே போதும் மற்றபடி எல்லாமே சாதகம்தான் செவ்வாயை பொறுத்த வரைக்கும் வீண் பிரச்சனை இழுக்க வைப்பாருங்க உங்களுக்கு எதுக்கும் இடம் கொடுத்து அதுல மாட்டிக்காதீங்க உங்களுக்கு சப்தமே இல்லாத ஏதாவது ஒரு விஷயம் இருக்குன்னா அதுல தலையிடாம ஒதுங்கிக்கோங்க அதே மாதிரி ஐந்தாம் இடத்துல இருக்கக்கூடிய குருவினால மாணவர்களுக்கு நீங்க எதிர்பார்த்த கல்லூரிகளில் இடம் கிடைக்கும் விவசாயிகளுக்கு இந்த காலகட்டத்தில் கூடுதல் லாபம் கிடைக்கும் அரசியல்வாதிகளுக்கு வெற்றி உண்டு இருந்தாலும் பேச்சுக்கள்ள கவனம் இருக்கணும் உங்களை பொறுத்த வரைக்கும் சந்திராஷ்டமம் தினங்கள்ல எங்கும் கவனம் எதிலும் கவனம்ங்க உங்களை பொறுத்த வரைக்கும் பரிகாரம் அணு தினமும் கோமதி அம்மனை வழிபாடு செய்ய நன்மைகள் உண்டாகும் அடுத்து திருவோண நட்சத்திரம் முன்னேற்றம் ஒன்றையே குறிக்கோளாக கொண்டு வாழக்கூடிய உங்களுக்கு இந்த காலகட்டம் ஒரு சிறப்பான காலகட்டம் சொல்லலாங்க ஏன்னா குரு பகவான் ஐந்தாம் இடத்துல சஞ்சாரம் பண்ணி ஒன்பது மற்றும் பதினோராம் இடங்களை பார்க்கறதுனால வரக்கூடிய சங்கடங்கள் எல்லாமே வந்து வழி தெரியாம போயிடும் பெரிய மனிதர்களுடைய உதவி கிடைக்கும் பணப்புழக்கம் நல்லா இருக்கு சந்தோஷம் செல்வாக்கு எல்லாமே பல மடங்கு கிடைக்கும் அதே மாதிரி இரண்டாம் இடத்துல சஞ்சாரம் பண்ணக்கூடிய கர்மக்காரகன் ஏப்ரல் மாதம் இருபத்தி ஆறாம் தேதி முதல் அங்கு சஞ்சாரம் பண்ணக்கூடிய ராகுவும் அதே நாள்ல அஷ்டமஸ்தானத்துல சஞ்சாரம் பண்ணக்கூடிய கேதுவும் உங்க நிலைய வந்து கொஞ்சம் புரட்டி போடுறதுக்கு ட்ரை பண்ணுவாங்க ஆனா பல வழிகள்ல உங்களுக்கு நெருக்கடிகள் வந்தாலும் அதை சமாளிக்கிறதுக்கு குரு உங்களுக்கு துணை நிற்கிறார் உடல் உபாதைகள் அப்பப்ப வந்து போகும் ஆரோக்கியத்துல கவனம் தேவை வண்டி வாகனத்துல பயணம் பண்றப்ப கவனமா இருங்க சப்தமஸ்தானத்துல சஞ்சாரம் பண்ணக்கூடிய செவ்வாய் வந்து உங்களை துணிச்சலா செயல்பட வைக்கிறாருங்க இடம் வாங்குறது நிலம் வாங்குறது அதே மாதிரி அது சம்பந்தப்பட்ட பிரச்சனைகள் இருக்கக்கூடிய தொல்லைகளை விளக்க வைக்கிறார் தொழில முன்னேற்றம் இருக்கு வியாபாரம் தொழில் உத்தியோகம் எல்லா விதங்களையுமே லாபகரமான நேரம் தாங்க அதிர்ஷ்டமான காலம்தான் அதே மாதிரி தப்பி தவறி கூட சட்டத்திற்கு புறம்பா எந்த ஒரு அதிகாரத்தையும் நீங்க பயன்படுத்தக்கூடாது எந்த வித சிபாரிசும் நலன்ல அக்கறை உண்டாகுது அவங்களுடைய கல்வி எதிர்காலம் பத்தின மேலோங்குது அவங்களுக்காக கொஞ்சம் செலவும் செய்வீங்க மாணவர்களை பொறுத்த வரைக்கும் படிப்புல அக்கறை கூடுது சிலருக்கு வந்து புதுசா வீடு கட்டி குடியேறக்கூடிய பாக்கியம் உண்டாகுது இந்த காலகட்டத்தை பொறுத்த வரைக்கும் மனச அழைப்பாய விடாம இருக்கிறது ரொம்ப நல்லதுங்க அது ரொம்ப அவசியம் குடும்பத்துல இருக்கவங்களை அனுசரிச்சு நடந்துக்கோங்க தம்பதிகளுக்கு இடையே ஒற்றுமை அதிகமாகும் நெருக்கடிகளை சமாளிக்க கூடிய வழி பிறக்கும் உங்களை பொறுத்த வரைக்கும் சந்திராஷ்டமம் தினங்கள்ல எங்கும் கவனம் எதிலும் கவனங்க உங்களை பொறுத்த வரைக்கும் பரிகாரம் அணு தினமும் நீங்க அர்த்தநாரீஸ்வரரை வழிபாடு செய்ய வாழ்க்கையில வளம் கூடும் நலம் உண்டாகும் அடுத்து அவிட்ட நட்சத்திரம் ஒன்றாம் பாதம் இரண்டாம் பாதம் எந்த நிலையிலுமே எடுத்த வேலையை முடிக்காம தூங்க மாட்டீங்க அப்படி இருக்க உங்களுக்கு இந்த காலகட்டம் ஆதாயத்தை தரக்கூடிய காலகட்டம்னே சொல்லாங்க செவ்வாய் ஏழாம் இடத்துல சஞ்சாரம் பண்றதுனால எதிர்பாராத பிரச்சனையில தலையெடுத்தாலும் அதை சமாளிச்சிருவீங்க உடல் உபாதைகள் விலகுது அவசர அவசரமா சில வேலையை வந்து இறங்கி செய்வீங்க அந்த மாதிரி அவசரப்படக்கூடிய வேலை எதையுமே நீங்க இந்த காலகட்டத்துல தொடவே கூடாது கோர்ட்டு கேஸு வம்பு வழக்குகள் இருக்குன்னா அதை வந்து நீங்க உங்க வக்கீல் கிட்ட ஆலோசனை இல்லாம எதையுமே நீங்க செய்யக்கூடாது இந்த நேரத்துல ப மே பதினோராம் தேதி வரைக்கும் பஞ்சமஸ்தானத்துல சஞ்சாரம் பண்ணக்கூடிய குரு உங்களுக்கு கவசமாக இருந்து பாதுகாப்பை கொடுக்கறாருங்க என்ன வந்தாலும் சரி அதாவது நீங்க சமாளிக்க கூடிய சக்தி உண்டாகுது அதே மாதிரி ஏப்ரல் மாதம் இருபத்தி ஆறாம் தேதிங்க தன வாக்கு குடும்பஸ்தானத்துல ராகுவும் அஷ்டமஸ்தானத்துல கேதுவும் சஞ்சாரம் பண்றதுனால குடும்பத்துல இருக்கக்கூடிய நெருக்கடிகள் நீங்க சமாளிச்சிருவீங்க உங்களோட தடைகள் எல்லாமே விலகுது உடல் பாதிப்புகள் விலகுது செல்வாக்கு அந்த நீ உங்களுக்கு ஏறு முகம்தான் குறிப்பா ஏப்ரல் முப்பதாம் தேதி புதன் பகவானும் சாதகமா சஞ்சாரம் பண்றதுனால லாபஸ்தானத்துக்கு குருவுடைய பார்வை இருக்கிறதுனால எதிர்பார்த்த பணம் வரும் வியாபாரிகள் கலைஞர்களுக்கு புதிய ஒப்பந்தங்கள் கிடைக்கும் கடினமான நிலையை கூட சமாளிக்கக்கூடிய சக்தி உண்டாகுது இந்த காலகட்டத்துல பணியாட்கள் வந்து உங்களுக்கு உங்களுடைய வேலையில நேர்மையா இருப்பாங்க வியாபாரிகளுக்கு கணக்கு வழக்குல கவனம் தேவை வயதானவர்களுக்கு வந்து உடல் நிலையில கூடுதல் அக்கறை எடுத்துக்கோங்க குலதெய்வ வழிபாடு இஷ்ட தெய்வ வழிபாடு உங்களுக்கு இன்னும் சிறப்பான பாதுகாப்பு கொடுக்கும் அதே மாதிரி சுக்கர பகவானும் மாதம் முழுவதுமே மூன்றாம் இடத்திலிருந்து உங்களுடைய எதிர்பார்ப்புகளை பூர்த்தி செஞ்சு கொடுக்கிறாருங்க பொன் பொருள் சேர்க்கை உண்டாக்குறார் கணவன் மனைவிக்கிடையே இணக்கமான சூழ்நிலை உண்டாக்கி கொடுக்கிறார் மாணவர்களை பொறுத்த வரைக்கும் மேற்கல்விக்காக முயற்சி பண்றீங்க அப்படின்னா அது எல்லாத்திலயுமே வெற்றி கிடைக்கும் உங்களை பொறுத்த வரைக்கும் சந்திராசிரமம் தினங்கள்ல எங்கும் கவனம் எதிலும் கவனம் உங்களை பொறுத்த வரைக்கும் பரிகாரங்க முடிஞ்ச à love a tip. காளி தேவியை ஒரு முறையாவது குடும்பத்தோட போய் வழிபாடு செஞ்சுட்டு வாங்க சங்கடங்கள் நீங்கும் சந்தோஷம் குடிக்கொள்ளும் சோ இப்ப வரைக்கும் பார்த்த பொது பலன்கள் நட்சத்திர பலன்கள் பரிகாரங்கள் எல்லாமே மகர ராசிக்கு இந்த காலகட்டம் அப்படிங்கிறது சிறப்போ சிறப்பு அதிர்ஷ்டமோ அதிர்ஷ்டம்ங்கிற அளவுக்கு எல்லா விதங்களையுமே உங்களுக்கு சாதகமான பலன்கள் தான் கொடுத்துருக்கு இதை தாண்டி இன்னும் பொதுவான பரிகாரம் மற்றும் வழிபாடு ஒவ்வொரு சனிக்கிழமையும் அனுமனுடைய வழிபாடு ரொம்ப சிறந்ததுங்க ஆஞ்சநேயர் கோயிலுக்கு போயிட்டு வழிபாடு செஞ்சுட்டு வாங்க வெற்றிலை மாலை சாற்றி அவருடைய கோயில ஒன்பது முறை வளம் வர நினைத்த காரியங்கள் கைகூடும் மன வலிமையும் உடல் வலிமையும் கூடும் உங்களை எதிர்க்க இனி யாரும் இல்லைங்கிற அளவுக்கு தன்னம்பிக்கை தைரியத்தோடு அதிர்ஷ்டம் இதை தாண்டி உங்களுக்கான அதிர்ஷ்டமான கிழமைகள்னு பார்த்தோம்னா திங்கள் புதன் வியாழன் இந்த நாட்களை ஏதாவது ஒரு நல்ல காரியம் தொடங்கணும் அப்படின்னு நினைக்கிறீங்க இந்த காலத்தை பயன்படுத்திக்கலாம் மகர ராசிக்காரர்களுக்கு இந்த காலகட்டம் அப்படிங்கறது சிரமங்களை விளக்கி உங்களை சீரும் சிறப்புமா உங்களுடைய சந்தோஷத்திற்கு குறைவில்லாமல் தான் வெச்சுக்க போகுது வரக்கூடிய வாய்ப்பு மட்டும் கரெக்டா பயன்படுத்திக்கோங்க வாழ்த்துக்கள் நன்றி வணக்கம்